அசாருதீன் சென்னையில இருந்து கேட்குறாங்க, வீட்டில் வாங்கக்கூடிய பிஸ்கட்டு, சோப்பு, குழந்தைகளுக்கு வாங்கக்கூடிய டயாபர், இதில் அனைத்திலும் உருவப்படங்கள் இருக்கிறது. இன்னும் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களிலும் சின்ன சின்னதாக உருவப்படங்கள் இருக்கின்றன. உருவப்படங்கள் இருந்தால் மலக்குமார்கள் வீட்டுக்குள் வரமாட்டார்கள். மார்க்கத்தின்படி இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உருவப்படங்களை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கிறது மார்க்கம். அதாவது மதிப்புள்ள, அதை நாமே தேர்ந்தெடுத்து பாதுகாக்கிற அல்லது நம்ம சிறப்பாக பார்க்கிற இடங்களில் உருவங்களை மார்க்கம் அனுமதிக்கவே இல்லை ஒரு வீட்டில். அதுக்கு தான் இந்த சட்டங்கள் எல்லாம். மதிப்பற்றதாக கருதப்படுகிற இடத்துல அந்த உருவம் இருந்தால் அது நம்மை பாதிக்காது, மார்க்க அடிப்படையில் குற்றமாகாது. எப்படி சொல்றோம்? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, வீட்டில் திரைச்சீலையில் இந்த மாதிரி ஒரு உருவம் இருந்துச்சு, ரசூலுல்லாஹ் கண்டிச்சாங்க. நான் திரைச்சீலையை எடுத்தேன், கிழிச்சேன், கிழிச்சாத அதை வந்து தலவாணியா தச்சு தலவாணி உரையா போட்டுட்டேன். தலவாணி தச்சு போட்ட பிறகு ரசூலுல்லாஹ் அந்த தலையணையை பயன்படுத்தினாங்களே, அதுல அந்த உருவம் இருக்கிற நிலையிலேயே பயன்படுத்துறாங்க. அப்ப இதுல என்ன விளங்குது? திரை துணிக்கும் தலைவாணிக்கு இடையில வித்தியாசம் இருக்கு. அது காலில் படுது, கீழே இருக்குது, நம்ம பயண நம்ம அதுக்கு மேலே ஏறி உட்கார்ந்து கொள்கிறோம். ஒரு மதிப்பற்றதை போன்று கருதப்படுகிற ஒரு பொருளில் அந்த உருவம் இருந்தால் அதுல பிரச்சனை இல்லை. திரைச்சீலைங்கிறது வீட்டுக்கு முன்னாடி ஒரு அடையாளத்தை மாதிரி இருக்குதே, பார்த்த உடனே அது ஒரு மதிப்பு மரியாதையும் தருகிற இடத்துல இருக்குதே, அந்த மாதிரி இடத்துல இருக்கிறத ரசூலுல்லாஹ் கண்டிச்சாங்க. இதை கண்டிக்கல. அதை கண்டிச்சவங்க அது இந்த வடிவத்துல மாறும்போது இதை கண்டிக்கல. எனவே அது தப்பு, இது தப்பில்லை என்று இந்த ஹதீஸ்ல இருந்து நாம ஒரு சட்டத்தை எடுக்கலாம். அந்த அடிப்படையில இப்ப நாம வாங்குகிற பொருட்கள் எதையுமே நாம மதிப்பானதாக பெருமதிக்குரியதாக எல்லாம் வைக்கிறதுல வரும். அவங்க பிஸ்கட் வாங்குவோம், அப்படி கிளிப்போம், திம்போம், அது தூக்கி குப்பையில போட்டுருவோம், அது கூட போயிடும், குப்பைக்கு போயிடும். அது அதுக்காக வேண்டி, அந்த உருவத்துக்காக வேண்டி அந்த பொருட்களை வாங்கலை, வேற நோக்கத்துக்கு வாங்குறோம். அந்த உருவத்தை மதிப்பானதாக வைக்கல, மதிப்புக்குரிய இடத்துல பாதுகாக்கவும் இல்லை என்கிற காரணத்தினால நம் மீது அது குற்றமாக ஆகாது.